تعالى وبركاته إليه. نحمده ونصلي على رسوله الكريم. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أما بعد. தஹஜ்ஜத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது இது சுன்னத்தே முஅக்கதா, கடுமையான சுன்னத் என்பதாக முஃபஸிரீன்கள் விளக்கம் தருவார்கள். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்நாளிலே முழுமையான முறையிலே கடைபிடித்தவராக பேணியவர்களாக தஹஜ்ஜத்தை இருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் கூறுவான், யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, சிறு நேரம் அல்லாஹ்விற்காக எழுந்திருங்கள், நிஸ்பஹு அவின் குஸ்மினஹு கலீலா, பாதி இரவோ அல்லது அதை விட குறைவாகவோ அல்லாஹ்விடத்திலே இருந்து தொழுது அல்லாஹ்விடத்திலே வணங்கி வழிபாடு செய்யுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லா சஹாபாக்களுக்கும் ரப்புல் ஆலமீன் ஏவிய முதலாவது தொழுகை தஹஜ்ஜத்துடைய தொழுகைதான். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை எந்த அளவிற்கு உயர்த்தி வைத்திருந்தார் என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், அஃலலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதா ஸலாத்துல் லைல், ரவாஹுல் முஸ்லிம். ஃபரலான தொழுகைக்கு பின்பு ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்திலே ஒரு தொழுகை இருக்கிறது என்று சொன்னால் அது இரவு நேரத்துடைய தஹஜ்ஜத் தொழுகை இருக்கிறது என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்தஸ்தை சுட்டி காட்டினார்கள். எனது உம்மத்திற்கு மட்டும் அது சிரமமாக இல்லை என்று சொன்னால் நான் அதை ஃபரலாக ஆக்கியிருப்பேன் என்னும் அளவிற்கு தஹஜ்ஜத்தை பிரியப்படுபவர்களாக ஆயிருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவிற்கு சஹாபாக்களுக்கு மத்தியிலே அதை பரப்பினார் என்று சொன்னால், அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பார்கள், மக்காவிலிருந்து மதீனா ஷரீஃபுக்கு ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளும் பொழுது ஹிஜ்ரத்திலே மதீனா ஷரீஃபிலே தன்னை சுற்றி ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருக்க ஸல்லல்லாஹு அலைஹி செய்த முதலாவது பயான் அஃசு சலாம் வதஇமு தஆம் வஸிலுர் ரஹ்மா வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம். மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற அந்த இரவிலே நீங்க அல்லாஹ்விற்காக எழுந்து தொழுகுங்கள். அப்படி நீங்கள் உங்களை அமலை ஆக்கிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் ததுகுலுல் ஜன்னத பிஸலாம், ரவாஹு திர்மிதி. சலாமத்தான முறையிலே ரப்புல் ஆலமீன் சுவனத்தில் நுழைய செய்வான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார் என்று சொன்னால் தஹஜ்ஜுக்கு பலவிதமான பலன்கள் இருக்கிறது. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தனது ஜாமிஉ ஸகீர் கிதாபிலே அழகாக தஹஜ்ஜத்தை வர்ணிப்பார்கள். அலைக்கும் பிகியாமில் லைல் ஃபின்னஹு தஅபு ஸாலிஹீன கபலக்கும். தஹஜ்ஜத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் முன்னால் வாழ்ந்த சாலிஹீன்களுடைய பழக்க வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா இது? வகுர்பத்துன் இலல்லாஹி தஆலா, அல்லாஹ்விடத்திலே சேர்த்து வைக்கிறது உங்களை. வமுன்ஹாத்துன் அனில் இஸ்மி, உங்களுடைய பாவங்களை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. வதக்ஃபீரு லிஸ்ஸய்யா, செய்த பாவங்களுக்கு உண்டான கஃபாராவாக இருக்கிறது. உங்க தர்ரதுத்தில் லிதாயரல் ஜிஸ்மு, உடலிருந்தும் ஏற்படக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் விரட்டக்கூடியதாக தஹஜ்ஜத் இருக்கிறது என்னும் அளவிற்கு உயர்த்தி காட்டுகிறார் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்னவென்று தெரியுமா? உத்ஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்திலே கேளுங்கள் நான் தருகிறேன் என கூறக்கூடிய ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடிய எல்லா நபருடைய கோரிக்கையும் நிறைவேற்றுவது கிடையாது. அதனுடைய மஷியத்திலே கட்டுப்பட்டது. நாடியவருக்கு கபூல் செய்வான், நாடியவரை விட்டு விடுவான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் தஹஜ்ஜத் நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் இன்சிலுல்லாஹி சமாஇ துன்யா, தனது அரிசியிலிருந்து முதலாவது வானத்தில் வந்த அடியான் பக்கம் இறங்கி வந்து அல்லாஹ் அடியாரிடத்திலே கேட்பான், ஹல்மி சாயிம் ஃபஉதி, யாராவது கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா? கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஹல்மின் தாய் ஃபஸ்தஜிபு லஹு, யாராவது அழைக்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா? பதிலளிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஹல்மின் தாயிபு அதூபாலே, என்னிடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா? ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஹல்மின் முஸ்தக்ஃபிரின் ஃபகஃபரஹு, யாராவது என்னிடத்தில் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா? ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் என இந்த நேரத்தில் எடுத்து கேளுங்கள், நான் முழுமையாக கபூல் செய்கிறேன் என வஅதா வாக்குறுதி கொடுத்த நிலைமையிலே ஹத்தா யத்லா அல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரம் வரை ரப்புல் ஆலமீன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை கிதாபு சுன்னாவிலே 498வது ஹதீஸாக பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது சொன்னால், இதன் காரணமாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை ஹத்தா தஃபத்தரத் கதமாம், இரு கால்களையும் வீங்கும் அளவிற்கு உண்டான ஒரு தஹஜ்ஜுடைய நிலையை ஏற்படுத்தியது. மிகவும் சோகமடைந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட ஒரு நேரத்திலே கேட்பார்கள் அல்லவா, யார் சொல்லலாம், இந்த அளவிற்கு சிரமப்பட்டு தொழ வேண்டும் என்று கேட்கும்போது, அஃபலா அகூன அபுதன் ஷக்கூரா, நான் இறைவனுக்கு ஒரு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாம் என கூறிய அந்த வார்த்தையை முஃபஸ்ஸிரீன்கள் ஆய்வு செய்து கூறுவார்கள். அல்லாஹ்விற்கு ஷுக்குர் செய்யக்கூடிய நேரத்திலேயே ஆக சிறந்த நேரம் தஹஜ்ஜுடைய நேரம் தான். நான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நான் மீள வேண்டும் என ஆர்வப்படுவோர் தஹஜ்ஜத்தை பாதுகாத்துக் கொள்ளட்டும். தஹஜ்ஜத்தை பேணப்போவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் ஆனந்த பரவசம் அடைந்து குர்ஆனிலே ஏராளமான இடங்களிலே அல்லாஹ் தஆலா வர்ணித்து கூறுவான். அம்மன் ஹுவ கானிதுன் ஆனா லைலி சாஜிதன் வ காயிமா வ யஹ்துருல் ஆகிரத வ யர்ஜூ ரஹ்மத ரப்பி குல் ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன என அவர்களை புகழ்ந்தவாறு ரப்புல் ஆலமீன் கூறி காட்டுகிறான். யாரும் இல்லாத அளவிற்கு பெருமாள் அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா பெருமாளை நேர் உயர்த்துகிறான். எனவே அப்படிப்பட்ட பாக்கியமுள்ள அடியார்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் ரப்புல் ஆலமீன் சேர்த்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
அல்ஹம்து.